என்ன பண்ணிருக்காங்க?
இந்த இடம் எப்படி இருக்கு?
நான் மயங்குறேன் தூங்கி.
பெரியம்மா பின்னாடி சுத்துறாங்க. இங்கன்னா எங்கடி போறாடியே லைட்டா மழை பார்த்தீங்களா?
ஊருக்கு வந்திருக்கேன். அதான் என்னதான்.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து எங்கள் அப்பா ஊருக்கு போகிறோம். ஸோ குலதெய்வ சாமி கும்பிட்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருந்தேன், அதான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தடுத்து அம்மா ஊருக்கு போயிட்டுருக்கோம். கல்யாணம், தம்பி கல்யாணம், அதுக்கப்புறம் மாமா பொண்ணு கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு என்னென்ன கூப்பிட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி அங்கே போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து எங்கள் அப்பா ஊருக்கு போகவே முடியல. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது அங்கே போகணும் தான் நினச்சோமே. மொதல் வாட்டி நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அப்போ மொதல் வாட்டி போகும்போது ஒரு கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்கள் ஊர் வந்து கிட்ட தான் எங்கள் அப்பா ஊர். சரி அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். ஆனால் வந்து அங்கே கோயிலுக்கு போன இடத்துல வந்து எனக்கு ஒரு பொருள் கொடுத்துட்டு எங்கேயுமே போகக்கூடாது, நேராக நீ இருக்க வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கேயுமே அலையக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால டேரெக்டாக நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் நான் போயிருந்தேனே, வேறு எங்கேயுமே போக முடியல. புளியமலை கூட போகலை அப்படின்னு சொல்லி அந்த விளாக்ல சொல்லியிருப்பேன். ஏன்னா ரெண்டு நாள் நாங்கள் ஊரில் தான் இருந்தோம். அப்போ கூட எங்கள் அப்பாட்ட நான் சொன்னேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கப்பா, போய் சாமி கும்பிட்டு வாங்க கோயிலுக்கு போயிட்டு அப்படின்னு. ஆனால் அப்பா நீ இல்லாமல் நான் எப்படிமா போகிறது, வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து போக முடியல. ரெண்டு நாள் அங்கே கூட இருந்தேன். ஏன்னா புளியமலை வந்து வீடு கட்டணும் அப்படின்னு அந்த ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் ரெண்டு நாள் அங்கே இருக்க தான் செஞ்சோம். ஆனால் அங்கே போகலை. அப்புறம் தம்பி கல்யாணம் வந்தது. அப்போ வந்து உடனே கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றதுனால கிளம்பிட்டோம். ஸோ அப்பவும் போக முடியல. மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தோம், அப்பவும் போக முடியல. ஒவ்வொரு வாட்டியும் ஊருக்கு போகும்போதெல்லாம் வந்து எங்கள் அப்பா ஊர் கோயிலுக்கு எங்கள் அப்பா ஊருக்கு வந்து போகவே முடியல. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்ததால இந்த வாட்டி எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் அப்பாட்ட இங்கே சென்னையிலேருந்து கிளம்பும் போதே சொல்லி வச்சிருந்தேன். சரி போகலாம் அப்படின்னாங்க. இப்போ வந்து வந்து புதன்கிழமை வந்து விளாக் வந்து நான் போன வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து மஞ்சள் பானை தண்ணி குளிக்கிறது அப்படின்ட்டு அதை முடிச்ச உடனே நாங்கள் வந்து தாத்தாவுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு உடனே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எல்லாம் பசங்க எல்லாம் வந்து எங்கள் காரில் தான் வந்தாங்க, என் தங்கச்சி காரில் தான். ஸோ அதனால எல்லா நாளும் ஒரே டான்ஸ் போட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருந்தது. செம்மையாக இருந்தது.
யாழினி ப்ராக்டிஸ் பண்ண நம்ம ஆட. அதுக்கப்புறம் இங்கே தியா குட்டி வந்து அவங்க அப்பா கார் வருதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. இங்கே வந்துருச்சு, அங்கே வந்துருச்சு, இதோ வருது அதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. கொஞ்ச நேரம் ஆளை காணோம். ஸோ அதனால நாங்களும் ஸ்டாப் பண்ணி வெயிட் பண்ணி என்னன்னு பார்த்தா வடை வாங்கிட்டு வந்தாங்க. அதனால வந்து லேட் ஆயிடுச்சு போல. அப்புறம் என் தம்பி வடை வாங்கி கொடுத்தான். அப்புறம் எல்லாரும் காருக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டே அப்படியே வந்து சூப்பராக பசங்க இருந்தாலும் ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. ஆனால் வந்து நான் என்னென்னா ரெண்டு நாளாக ஒழுங்காக தூக்கம் இல்லைனால நல்லா வந்து தூங்கிட்டேன். கொஞ்ச நேரம் பசங்களோட விளையாடினேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா தூங்கிட்டேன். இப்போ கூட நாங்கள் வந்து அப்பா வீட்டுக்கெல்லாம் போகலை. ஆனால் வந்து கோவிலுக்கு மட்டும் ஊரில் இருக்க கோவில் எல்லாத்துக்கும் போயிட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வந்தோம். யஷ்வந்துக்கு ஒரே குஷி. அவனுக்கு குஷி வந்தாலே எல்லாரையும் போட்டு அடிக்க தான் செய்வான். அப்படிதான் தனுக்குட்டியை போட்டு அடிச்சிட்டு இருக்கான், விளையாடிட்டு இருக்கான், அம்மா அப்பா அப்படின்னு ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் போகிற வழியில வந்து நிறைய ஆடு வந்தது. ஸோ அதெல்லாம் பசங்க பார்த்து ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டாங்க. நானுமே சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு அவ்வளோ ஆடு சூப்பராக இருந்தது. அந்த ஆடெல்லாம் பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிட்டேன். என் தங்கச்சி நினச்சிட்டா, ஐயோ அக்காவுக்கு மயக்கம் வந்துருச்சு போல அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லி அதுக்கப்புறம் வந்து காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. நான் எழுப்பு எழு எழுப்புனா, ஏன்டி எழுப்புன, நல்லா தான் தூங்கிட்டேன், அடிப்பாவி நீ மயக்கம் போட்டுட்டேன்னு நினச்சேன் அப்படின்னா. அட பாவி தூங்க கூட விட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரே கிண்டல் பண்ணிட்டேன்னா ஃபைனலாக வந்து எங்கள் அப்பா ஊருக்கு வந்தாச்சு. இதான் ஊரோட என்ட்ரன்ஸு. இங்கே ஒரு தண் தண்ணி கேன் இருக்கும். பக்கத்துலேயே வந்து ரெண்டு கோவில் இருக்கும், அம்மன் கோயில் பெருமாள் கோயில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வத்துக்கு போய் கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோ கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது வந்து ரெண்டு பக்கமும் தோட்டம் மாதிரி நடுவில் வந்து வழி இருக்கும். ஆனால் இந்த பக்கம் தோட்டம் இருந்தது. இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக இந்த பக்கம் வராதனால அந்த தோட்டம்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த பக்கம் மட்டும் தென்னை மரம் தோட்டம் வந்து இருக்குது. இதுக்கு நடுவில் தான் நடந்து போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வருஷத்துக்கு ஒருக்கா வந்து கோவில் கூட குடும்ப கோயில் கூட வைப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு மூணு வருஷமாக வந்து கோயில் கூடையே நடத்தலை. யாரெல்லாம் ஊருக்கு போகிறோமோ போய் சாமி கும்பிட்டு வர்றது. ஒரு தோட்டத்துக்குள்ளே, பெரிய தோட்டத்துக்குள்ளே கோவில் இருக்கும். சின்ன கோவில் தான், பெருமாள் சாமி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ம அந்த அங்கே உள்ளே போனாலே நல்லா இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல்லாக மரமாக இருக்குமா, அந்த கிளி அதெல்லாம் கத்துற சத்தமும் அந்த மரம் ஆடுற சத்தமும் அதெல்லாம் சூப்பராகவே இருக்கும். குடும்ப கோயில் வந்து ஒரு நாள் பண்ணுவாங்க. அந்த ஒரு நாளும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குடும்பத்தார் மட்டும் இருப்பாங்க, நல்லா இருக்கும், செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த குடும்ப கோயிலுக்கு நாங்கள் மோஸ்ட்லி நாங்கள் போயிருக்கோம். மற்றபடி ஊர் கோயில் கொடைக்கு தான் ஒரு வாட்டியும் என்னமோ தான் நாங்கள் போயிருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு வாட்டி என்னமோ தான் எங்கள் அப்பா கூப்பிட்டு போவாங்க. ஏன்னா மோஸ்ட்லி அப்பா வந்து கடையே சாத்த மாட்டாங்க. கடை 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 தான் இருப்பாங்களே, எங்கேயும் வெளியே போகவும் ஆசைப்பட மாட்டாங்க. கோயில் கொடை கூட போக மாட்டாங்க, வர மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து கூட்டிகிட்டே வர மாட்டாங்க. எங்கள் அம்மா ஊர் கோயில் கொடைக்கு எங்கள் மாமாவால் நான் வந்து கிளம்புறேன். நாங்கள் வந்து கிளம்புவோம், மாமா அத்தைங்கெல்லாம் வா வான்னு பாட்டிலாம் சொல்கிறனால அதனால அவங்களா கூப்பிட்டு போகிறதா தவிர அது கூட அப்பா வர மாட்டாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி அம்மா வருவாங்க. ஆனால் அப்பா வந்து எப்பயாவது ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் வருவாங்க தவிர நாங்கள் மட்டும் வருஷம் வருஷம் அம்மா ஊர் கோயில் கொடைக்கு போயிடுவோம். ஸோ எங்கள் அப்பா ஊர் கோயில் கொடைக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன். ஆனால் குடும்ப கோயில் கொடைக்கு வந்து நாங்கள் வந்துடுவோம், மோஸ்ட்லி எப்படியாவது வந்துடுவோம். இப்போ அந்த கோவில் கொடையும் நடத்தாதனால தான் வந்து நாலு வருஷமாக வந்து ஊருக்கே வரவே முடியல. வரணும் வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் சுத்தமாக வர முடியாமல் இருந்தது. இந்த வருஷம் எப்படியாவது போகணும், ரெண்டு கோயில் கொடை ரெண்டு கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணி வந்தோம். இங்கேயும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓவரி கோயிலுக்கு போகலான்ட்டு. ஆனால் ராதா வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால நாங்கள் இங்கே மட்டும் போயிட்டு நாங்கள் வந்து எங்கள் தங்கச்சி காரில் அப்பா அம்மா எல்லாருமே வந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம், எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம்.
ராதாவும் தம்பி பசங்கள்லாம் வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு வரைக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு வந்து போக முடியாதோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அதுக்கும் ஒரு நாள் வந்து கூட்டு போனாங்க. ஆனால் என்ன வருத்தம்னா எனக்கு இது குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போக முடியல. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள் போனேன். ஏன்னா எங்கள் ஊருக்கு நான் போவேன், ஆனால் எங்கள் ஊர்லேருந்து குலசைக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரம். அதனால வந்து அவளை கூட்டு போக மாட்டாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு எப்படியும் நாங்கள் போயிட்டா வீட்டுக்கு ஊருக்கு வந்து போவோம். அதனால அங்கே போயிடுவேன். அதனால நான் குலசைக்கு போகணுன்னு ரொம்ப அம்மாட்ட சொல்லியிருந்தேன். சரிம்மா போகலாம் அப்படின்னாங்க. ஆனால் அதுதான் என்னால் போக முடியல. அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. மற்றபடி ஒவ்வொரு கோயிலுக்கு நான் போகணுன்றது அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் போயிட்டு வந்துட்டோம். இது இருக்கு பாருங்க, அதோ கோவில் தெரியுது, அந்த கோவில் தான் சின்ன கோவில் தான். ஆனால் நான் ஒரு நான் பெரிய தோட்டத்துக்கு நடுவில் இருக்கோம். இந்த தோட்டம் வந்து முன்னாடி எங்கள் அப்பா அதான் எங்களுக்குள்ளதாக தான் இருந்தது. அப்புறம் எங்கள் அத்தை கல்யாணத்துக்கு, அப்பாவோட தங்கச்சியோட கல்யாணத்துக்காக இந்த தோட்டத்தை வந்து விற்றுட்டாங்களாம். அதனால் இது தோட்டம் வந்து எங்களுது கிடையாது. ஆனால் கோவில் மட்டும் வந்து எங்களுது. சாமி கும்பிட அதெல்லாம் வந்து அலோவ் பண்ணுவாங்க. கோவில் கூட நடத்துறது அதெல்லாம் எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. மற்றபடி முன்னாடி எங்கள் தோட்டமாக தான் இருந்தது. இப்போ வந்து அதை வந்து விற்றுட்டாங்க. ஸோ சா கோயில் வந்து பூட்டி தான் இருக்குது. இது வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜை நடக்கும். நாங்கள் போனது வந்து புதன்கிழமை. ஆனால் ஊருக்குள்ளே போய் அங்கே ஒரு பெரியப்பா இருப்பாங்க, அங்கிட்ட போய் சாவி வாங்கிட்டு வரலாம். ஆனால் அப்பா வந்து சரி இப்படியே நம்ம கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு எண்ணெய் அதுக்கப்புறம் ஊதுபத்தி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் அந்த ஒரு இடத்துல மாட்டிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக சாமி கும்பிட்டு எல்லாருமே சுற்றுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நம்ம சுத்த போகிறோம்.
யாழினி குட்டி அழகாக பேசுகிறா பாருங்க.
சாமிக்கெல்லாம் இங்கே பக்கம் தான் சுற்றணும்.
தம்பி கை கீழே விடாத.
அதனால பரவாயில்ல, இங்கன்னா சுற்ற போகிறோம்.
பேக் கேமரா ஆன் பண்ணி தரேன், எங்களெல்லாம் எடு.
பெரியம்மா பின்னாடி சுற்றுறாங்க. இங்கன்னா இங்கே வந்து சுற்றிட்டு மறுபடியும் மறுபடியும் சுற்றணும். ஒரு ரெண்டு வாட்டி சுற்றணும். மறுபடியும் சுற்றணும். சுற்றினா நமக்கு நல்லா ஒரு கிடைக்கும், நல்லதான்.
யாழினி போதும்.
சுற்றிட்டுக்கு அப்புறமா இங்கே வந்து ஃபுல்லாக காடு தாங்க. ஃபுல்லாக மரம்லாம் கத்தி பிடி போய்க்கு. இதை பார்த்தீங்களா? இதான் எங்கள் அம்மா. இது எங்கள் பிங்க் கலர் போட்டுருக்காங்க, பீச் கலர் போட்டுருக்காங்களா, அதான் எங்கள் அம்மா. பச்சை கலர் போட்டுருக்காங்களா, அதான் அதான் எங்கள் அதான் எங்கள் அத்தை. மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் இருக்காங்களா, அவங்கன்னா என் பெரியம்மா.
யாழினி போதும் தா. சரி போதும், சரி போதும் தான்னு.
இங்கே போனால் ஏதோ மறுபடியும் இங்கே சுற்றி இங்கன்னா நாங்கள் இருந்தோம். இங்கன்னா நாங்கள் இந்த இங்கே வந்து சுற்றி இங்கே வந்துட்டோம்.
முள்ளே காணோம். அதான் கொத்த மாதிரி இருக்கு.
முடியும்.
சரி அவட்ட செல்ல வாங்குண்டா. ஆஃப் பண்ண போதும்.
இதுதான் எங்கள் கோயில்.
ஆ சரி.
இதான் எங்கள் தாத்தா, இதான் எங்கள் அத்தை, இது எங்கள் ஆச்சி. நான் உங்களை எல்லாரும் காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் போல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இன்னும் நிறையா இருக்க, மறுபடியும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. பாய். அது பாய் சொல்ல மாட்டேன், இன்னும் இருக்கு.
சோனமுத்தா சூடு அதுக்குள்ள கூட ஒரு சூடு தான் இருக்கும். வாங்க.
இந்த கையை வச்சுட்டு இருக்கேன்.
ஆட போறாங்க பாருங்க பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய். இன்னும் இன்னொரு அரியா இருக்குது பார்க்குங்க, இன்னொரு அரியா இருக்குது பாருங்க.
இப்போ அவன் தான் கரெக்டாக பட்டம் போடுங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் கரெக்டாக சிறப்பு.
டியோ தான் அங்கே தனியாக நடந்துக்கிற பாருங்க. அதோ போறாரு இவனா
சரி, குழந்தைக்கெல்லாம் சூழா பெருசு இல்லை. முருகனே.
போறா பாரு, இவனா டியோ. என் தங்கச்சி
ஆமாம், மேலே.
எங்கடி போறா? அடியே போறாளே இவனா.
ஆ ஆமாம், தீப்பிட்டு அங்கே இருந்து இப்போ இருந்த இப்போ இருந்த தீப்பிட்டு எல்லாமே அங்கே வந்துரு.
ஐயே எங்கடி போற? ஐயோ சாமி கும்பிட ஆயிட்டாங்க மேடம், பார்த்தீங்களா?
யாழினி குட்டி ரொம்ப பேச ஆசைப்பட்டா. ஸோ அதனால தான் அவள் பேசுகிறத அப்படியே லைவாகவே போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லா தோட்டம் நல்லா அந்த இடம் வந்து சூப்பராக இருந்ததா, அதை அப்படி அப்படியே பார்த்துட்டு அந்த சூரியன் வந்து மறையிறது இதெல்லாம் ரொம்ப அழகாக அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா விளையாட்டு தான், ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக இருக்கணும்னு. அதுக்கப்புறம் வந்து ஊருக்குள்ளே இருக்க கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா சொல்கிறாங்க, என்ன மயக்கக்காரி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் மயக்கவே போடலம்மா, தூங்கதாம்மா செஞ்சேன், அதுக்குள்ளே இப்போ மயக்கம் வந்துச்சுன்னு புரளி கிளப்பி விட்டாம்மா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அம்மா நடக்கிறத பார்த்து சாஞ்சாடம்மா சாஞ்சாடு சாஞ்சாடம்மான்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். நல்லா ஈவினிங் டைம் தான் கிளம்புனமே. அங்கே குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வர்றதுக்கே ரொம்பவே இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் ஊருக்குள்ளெல்லாம் போய் சாமி கும்பிடும்போது நல்லாவே இருட்டிடுச்சு. இப்போ ஊருக்குள்ளே வந்து அம்மன் கோயில், பெருமாள் கோவில் இருக்குது. ஸோ இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு காணிக்கெல்லாம் போட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு ஊருக்குள்ளே வந்து கோவில் வந்து திறப்பாங்க. ஆனால் எப்போனா வெள்ளிக்கிழமை ஈவினிங் திறப்பாங்க. ஸோ நாங்கள் போனது வந்து புதன்கிழமை அப்படின்றனால அதெல்லாம் திறக்கல. சரி நின்று நல்லா உட்காந்து சாமி நிதானமாக கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்புனோம்.
ஆ பேசிக்கலாம்ப்பா.
மூணு நாலு வருஷமாக வராதனால நிறைய மாற்றம் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஊருக்குள்ளேயே நிறையா நிறைய சேஞ்சஸ் இருந்த மாதிரி இருந்தது. இல்லை எங்களுக்கு தான் அப்படி தெரிஞ்சு, எனக்கு தான் அப்படி தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல. ஸோ இங்கேயும் வந்து அம்மன் கோயிலையும் வந்து சூப்பராக சாமிலாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தேன். என் தம்பிகிட்ட கேட்டேன், சூர்யா அக்கா ஊருக்கு வந்திருக்க என்ன வாங்கி தரேன் அப்படின்ட்டு. அவன் வாங்கி கொடுத்தது என்னன்னு பாருங்களாம்.
About turn. Suresh, ஊருக்கு வந்திருக்கேன், அக்காக்கு என்ன வாங்கி தர?
ஊருக்கு வந்திருக்க அக்காவுக்கு என்ன வாங்கி தரேன்னு கேட்டால் ரெண்டு அடி தான் போட்டான்னு. பசங்கள்லாம் ஒரே ஒரு இடத்துல அடங்கவே இல்லை, ஒரே விளையாட்டு தான், அங்கேயும் இங்கேயும் ஓடி. எங்கள் அப்பா பசங்களை மேய்க்கிறதே வேலையாக இருந்தது. இந்த யாழினி குட்டி வேறு செருப்பு வேற போட்டு வந்துட்டா, அதனால அதை கையில் வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக போய் குலதெய்வத்தை போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ராதா என் தம்பிலாம் அவங்க அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டு இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.